நண்பர்களே, எந்த நாளிலும் ஒரு எளிய படிகார மருந்தை பயன்படுத்துங்கள். வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் உடனடியாக விடுபடுவீர்கள். லட்சுமி தேவியின் ஆசியுடன் உங்கள் வீடு மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். எல்லா திசைகளிலிருந்தும் செல்வம் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். மேலும் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஒரே நாள் பரிகாரம் மூலம் நீங்கள் கோடீஸ்வரர் ஆவீர்கள். நண்பர்களே, நீங்கள் திரையில் பார்ப்பது ஒரு எளிய படிகாரம். ஆனால் பரிந்துரைக்கப்பட்ட தந்திர சாஸ்திரம் மற்றும் ஜோதிடத்தின்படி யாராவது படிகார மருந்தை பயன்படுத்தினால் அந்த நபர் தங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகள், துன்பங்கள் மற்றும் பிரச்சனைகளிலிருந்தும் உடனடி நிவாரணம் பெற முடியும் என்பது மிகச் சிலருக்குத் தெரியும். நண்பர்களே, அனைத்து தந்திரிகள், பண்டிதர்கள் மற்றும் ஜோதிடர்கள் எப்போதும் தங்கள் பைகளில் ஒரு படிகாரத்தை வைத்திருப்பார்கள். நண்பர்களே, எந்த ஒரு வழிபாட்டிலும் அல்லது தியானத்திலும் படிகாரத்தை பயன்படுத்தினால் அது நிச்சயமாக ஒருவருக்கு நன்மை பயக்கும். உங்கள் வீட்டில் யாராவது கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டாலோ அல்லது யாராவது நோய்வாய்ப்பட்டாலோ உங்கள் வீட்டின் பெரியவர்கள் கண் திருஷ்டியை தடுக்கவும் தீய சக்திகளை அகற்றவும் படிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள் என்பதையும் நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். நண்பர்களே, சரியான நாளில் சரியான நேரத்தில் படிகாரத்தை பயன்படுத்தினால் அது ஒருபோதும் வீணாகாது என்பதால் நாங்கள் இதைச் செய்கிறோம். மறுபுறம், படிகாரம் செவ்வாய் கிரகத்தின் ஒரு காரணியாகும். செவ்வாய் கிரகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்கள் தகவலுக்கு ஒன்பது கிரகங்களில் செவ்வாய் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம். ஒருவரின் செவ்வாய் அவரை ஆதரிப்பதை நிறுத்தினால் அந்த நபர் எப்போதும் அவரது வாழ்க்கையில் பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலும் சிக்கிக் கொள்வார். அவரது துரதிர்ஷ்டம் அவரது வாழ்க்கையில் அவரை பின்தொடர்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற ஏதேனும் பிரச்சனை இருந்தால் இன்றைய வீடியோவில் நாங்கள் உங்களுக்குச் சொல்லப்போகும் ஜோதிடத்தின்படி படிகாரத்தை பயன்படுத்தினால் உங்கள் செவ்வாய் கிரகத்தின் வலியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். ஏனென்றால் நண்பர்களே, படிகாரம் செவ்வாய் கிரகத்தின் ஒரு காரணியாகும். மேலும் ஒருவரின் செவ்வாய் அவரை ஆதரிக்கத் தொடங்கினால் அந்த நபர் தனது வாழ்க்கையில் எந்தவிதமான பிரச்சனையையும் அல்லது இக்கட்டான சூழ்நிலையையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. மறுபுறம், படிகாரத்தை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் லட்சுமி தேவியின் ஆசிகளை பெறலாம். லட்சுமி தேவி வழிபாட்டின் போது படிகாரம் பரிகாரம் சரியாக செய்யப்பட்டால் அந்த பூஜை உடனடியாக நிறைவேறும் என்று தந்திர சாஸ்திரத்தில் எழுதப்பட்டுள்ளது. இன்றைய வீடியோவில் தந்திர சாஸ்திரம் மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டுள்ள படிகாரத்தின் சிறந்த பரிகாரங்களைப் பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்லப் போகிறோம்.
இன்றைய வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள பரிகாரங்களை நீங்கள் புரிந்து கொண்டு சரியான நாளில் சரியான நேரத்தில் செய்தால், இதைச் செய்வதன் மூலம் உங்கள் விருப்பங்களில் ஏதேனும் நிறைவேறும். நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வேலைக்கு தயாராகி வருகிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். உங்களுக்கு வேலை கிடைக்கும். உங்கள் முடங்கி போன தொழில் நடக்கத் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் வரத் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வீட்டில் பண மழை பெய்யும். உங்கள் வீட்டில் செழிப்பு ஏற்படும். மேலும் வரவிருக்கும் காலம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். அதனால்தான் இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்துவிட்டு ஒவ்வொரு பரிகாரத்தையும் எங்காவது எழுதி வையுங்கள். ஏனென்றால் நீங்கள் நல்ல நேரத்தில் பரிகாரம் செய்தால் மட்டுமே அதன் பலன்கள் கிடைக்கும். இன்றைய வீடியோவில் அதை பற்றிய அனைத்து தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு வழங்கப் போகிறோம். மேலும் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்துடன் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய முன்னேற வேண்டும், வெகு தூரம் செல்ல வேண்டும். எனவே நண்பர்களே, இது முற்றிலும் உண்மை. இந்த வீடியோவை முழு நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் லைக் செய்யவும். கருத்துப் பிரிவில் லட்சுமி தேவிக்கு வெற்றி என்று எழுதவும். தயவு செய்து உங்கள் பிரச்சனை மற்றும் உங்கள் ராசியையும் உள்ளிடவும். உங்கள் பிரச்சனை மற்றும் ராசியை பொறுத்து உங்களுக்கு பயனளிக்கும் ஒரு தீர்வு இருக்கலாம். உங்கள் கருத்துக்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் அதை பகிர்ந்து கொள்வோம். இருப்பினும் வீடியோவை லைக் செய்ய மறக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். முதல் தீர்வு துரதிர்ஷ்டத்தை வெல்ல ஒரு சிறந்த வழியாகும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் சிறிய பணிகளில் பெரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டால், மன அழுத்தம் மற்றும் பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தால், எதுவும் சரியாகவில்லை என்றால், நீங்கள் மிகவும் வருத்தமாக இருந்தால், நீங்கள் மிகவும் உடைந்து போயிருந்தால், உங்கள் செவ்வாய் உங்களை ஆதரிக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் செவ்வாய் கிரகத்தால் பாதிக்கப்பட்டுள்ளீர்கள். நண்பர்களே, ஒருவரின் செவ்வாய் கிரகம் கெட்டுப்போய் அவர்களை ஆதரிப்பதை நிறுத்தினால் அந்த நபர் தங்கள் வாழ்க்கையில் தோல்வியை மட்டுமே பார்க்கிறார். நண்பர்களே, செவ்வாய் கிரகத்தின் கட்டுப்பாடு ஹனுமானின் கைகளில் உள்ளது. உங்கள் செவ்வாய் எப்போதும் உங்களை ஆதரிக்க வேண்டும் என்றும் உங்கள் அதிர்ஷ்டம் மேலோங்க வேண்டும் என்றும் நீங்கள் விரும்பினால், எந்த செவ்வாய் கிழமையும் உங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள எந்த இடத்திலிருந்தும் ஒரு எளிய சிவப்பு துணியையும் ஒரு சிறிய படிகாரத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு அனுமன் கோயில் உள்ளது, நீங்கள் அங்கு செல்ல வேண்டும். இப்போது கோவிலுக்குச் சென்ற பிறகு முதலில் ஹனுமன் சிலையின் முன் ஒரு எண்ணெய் விளக்கை ஏற்றி வைக்கவும்.
நீங்கள் உங்கள் கைகளில் கொண்டு வந்த சிவப்பு துணி மற்றும் படிகாரத்தை பிடித்து ஹனுமான்ஜியின் விதை மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். ஹனுமன்ஜிக்கு நூற்றி எட்டு என்ற எண் மிகவும் பிடிக்கும். விதை மந்திரத்தை எங்காவது எழுதுங்கள். விதை மந்திரம் ஓம் ஹனுமதே நமஹம் ஹம்பிர். நண்பர்களே, நான் ஓம் ஹனுமதே நமஹ என்று மீண்டும் சொல்கிறேன். இப்போது இந்த துணியில் படிகாரத்தை வைத்து ஒரு கட்டு கட்டுங்கள். கட்டை செய்யும் போது ஒரு புனித நூலை பயன்படுத்துங்கள். இப்போது இந்த கட்டையை கொண்டு வந்து நீங்கள் அதிக நேரம் செலவிடும் அறையில் வைக்க வேண்டும்.
நீங்கள் எந்த செவ்வாய்க்கிழமையிலும் இந்த பரிகாரத்தைச் செய்தால், என்னை நம்புங்கள் நண்பர்களே, உங்கள் துரதிர்ஷ்டம் சில நாட்களில் உங்களை விட்டு நீங்கும். நீங்கள் படிகாரத்தை வைத்திருக்கும் இந்த கட்டு செவ்வாய் கிரகத்தின் வலியை முடிவுக்குக் கொண்டு வரும். மேலும் உங்கள் அதிர்ஷ்டம் படிப்படியாக அதிகரிக்கத் தொடங்கும். நீங்கள் எந்த வேலையை தொடங்கினாலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த பரிகாரத்தைச் செய்த பிறகு ஹனுமானின் ஆசிகள் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். மேலும் வரும் காலம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நாளும் சண்டை நடந்தால், உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் ஒருவரையொருவர் பார்க்க விரும்பவில்லை என்றால், உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி வாழ்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் உங்கள் வீட்டில் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கின்றன. பின்னர் எந்த சனிக்கிழமை இரவும் ஒரு கருப்பு துணியை எடுத்து கருப்பு துணியில் ஒரு படிகாரத் துண்டை வைத்து கருப்பு துணியால் ஒரு கட்டு கட்டவும். மூட்டையை உங்களுடன் வைத்திருங்கள். நீங்கள் அதை உங்கள் வீட்டின் அலமாரியில் வைக்க வேண்டும். உங்கள் அலமாரி மரமாக இருந்தாலும் சரி அல்லது அலுமினியமாக இருந்தாலும் சரி, அது ஒரு பொருட்டல்ல. ஒரு கருப்பு துணியில் படிகாரத்தை கட்டி உங்கள் வீட்டின் அலமாரியில் வைத்திருங்கள். சனிக்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். நீங்கள் படிகாரத்தை வைத்திருந்த நாளிலிருந்து இருபத்து ஒன்று நாட்களுக்குப் பிறகு இந்த படிகாரத் துண்டை எடுத்து ஓடும் எந்த நதியிலும் ஊற்ற வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த படிகாரம் அதை தானாகவே போக்கும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உங்கள் வீட்டில் இனிப்பு வரும். இது உங்கள் வீட்டிற்கு செழிப்பைத் தரும். உங்கள் வீடு முன்னேறும். இந்த பரிகாரம் தந்திர சாஸ்திரத்தில் எழுதப்பட்டுள்ளது. எனவே இந்த பரிகாரத்தை செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்கு இன்னும் வீடியோ பிடிக்கவில்லை என்றால் வீடியோவை லைக் செய்யுங்கள். நண்பர்களே, நீங்கள் நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருந்தால், உங்கள் நோய் குணமாகவில்லை என்றால், பல இடங்களில் சிகிச்சை பெற்று சோர்வாக இருக்கிறீர்கள். நீங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் செலவிட்டீர்கள், ஆனால் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கவில்லை. இந்த விஷயத்தில் நீங்கள் மிகவும் வருத்தப்படுகிறீர்கள். பின்னர் ஒரு காரியத்தைச் செய்யுங்கள். எந்த செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு படிகாரத்தை எரித்து ஒரு படிகாரத்தை எடுத்து உங்கள் தலையணையின் கீழ் வைக்கவும்.
இந்த படிகாரத் துண்டை உங்கள் தலையணையின் கீழ் தொடர்ந்து பதினோரு நாட்கள் வைத்து தூங்க வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், பதினொன்று நாட்கள் என்றால் நீங்கள் தாமச உணவை உண்ண முடியாது. தாமச உணவு என்றால் மது, குட்கா மற்றும் பான் மசாலா. பதினொரு நாட்களுக்குப் பிறகு இந்த படிகாரத்தை உங்கள் வீட்டிற்கு வெளியே எங்காவது எரிக்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் குறைபாடு அல்லது பிரச்சனை இருந்தால், அது உங்களை நோய்வாய்ப்படுத்தினால், இந்த படிகாரத் துண்டை எடுத்து உங்களுடன் எரிக்கவும். இந்த வைத்தியத்தை செய்த பிறகு உங்கள் உடல் நலம் மேம்படத் தொடங்கும் என்பதை நீங்களே காண்பீர்கள். இது பல தாந்திரீகர்கள் பலரிடம் சொல்லும் ஒரு வைத்தியம். எனவே இந்த வைத்தியத்தை முயற்சிக்க மறக்காதீர்கள். ஒன்றை மட்டும் மனதில் கொள்ளுங்கள்.
உங்கள் உடல் நலம் மேம்பட்டு உங்கள் நோயிலிருந்து விடுபட்டவுடன் நீங்கள் என்றென்றும் தாமச உணவை கைவிட வேண்டியிருக்கும். இல்லையெனில் எதிர்காலத்தில் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் பணம் வருவது நின்றுவிட்டதாக வைத்துக் கொள்வோம். செல்வம் பெருக வழிகள் அடைபட்டு உங்கள் கடன் அதிகரித்துக் கொண்டே இருந்தால் நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறு செய்துவிட்டீர்கள். அதன் காரணமாக லட்சுமி தேவி உங்களை விட்டு விலகிவிட்டாள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். லட்சுமி தேவியின் ஆசியுடன் செல்வம் உங்கள் வாழ்க்கையில் வரத் தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் செல்வம் பெருக வழிகள் திறக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், எந்த வெள்ளிக்கிழமை மாலையிலும் நீங்கள் ஒரு சிவப்பு துணியையும் ஒரு படிகாரத்தையும் எடுக்க வேண்டும். உங்கள் வீட்டின் பூஜை அறைக்குச் செல்ல வேண்டும். பூஜை அறையில் லட்சுமி தேவியின் படம் இருக்க வேண்டும். முதலில் நீங்கள் பூஜை அறையில் நெய் விளக்கை ஏற்ற வேண்டும். படிகாரத்தை சிவப்பு துணியில் வைத்து இந்த துணியால் ஒரு மூட்டையை உருவாக்கவும். மூட்டையை உங்கள் கையில் பிடித்து லட்சுமி தேவியின் பீஜ் மந்திரத்தை பதினொன்று முறை உச்சரிக்கவும். பீஜ் மந்திரத்தை எங்காவது எழுதுங்கள். ஓம் மகாலட்சுமி நமஹ. நாங்கள் அதை மீண்டும் சொல்கிறோம் நண்பர்களே. ஓம் மகாலட்சுமி நமஹ. அதன் பிறகு நீங்கள் படிகாரக் கட்டுகளை உங்கள் அலமாரியில் அல்லது பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். இதைச் செய்யுங்கள். என்னை நம்புங்கள் நண்பர்களே. இந்த படிகாரம் உங்களுக்கு ஒரு காந்தமாக மாறும். இது உங்கள் வாழ்க்கையில் செல்வத்தை ஈர்க்கும். இது உங்களை ஈர்க்கும். இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையின் நிதி பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் வரத் தொடங்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் பணம் அதிகரிக்கும். மாதா லட்சுமிஜியின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் மீது இருக்கும். எனவே நீங்கள் மாதா லட்சுமிஜியின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கருத்து பெட்டியில் சென்று உடனடியாக ஜெய் மாதா லட்சுமி ஜி என்று எழுதுங்கள்.